بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والسيد المرسلين محمد وآله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நேயர்களே, கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே அவர்கள் கடைபிடித்த மிக முக்கியமான ஒரு விடயம்தான் அவர்களுக்கு மத்தியிலே, தனது மனைவிமார்களுக்கு மத்தியிலே அவர்கள் சமத்துவமாக நடந்தார்கள். அதுபோன்று ஒவ்வொரு மனைவிமாருக்கும் அவர்களது வயதுக்கு ஏற்ப, ஒவ்வொரு மனைவிமாருக்கும் அவர்களது வயதுக்கு ஏற்ப அவர்களது உணர்வுகளை மதித்து செயல்பட்டார்கள். முஸ்லிமிலே, சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு அறிவிப்பிலே அன்னை ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய வீட்டிலே தங்கி இருக்கின்ற ஒரு நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நாள் வாசல் வழியாக வந்து ஹபஷாக்கள், எத்தியோப்பிய மனிதர்கள் தங்களது ஈட்டிகளால் அம்புகளால் விளையாடி கொண்டிருப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதானித்துக் கொண்டு, பார்த்து கொண்டு, ரசித்துக் கொண்டு இருந்தார்கள். இந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் வருவதை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே வந்து அவர்களும் சேர்ந்து அந்த விளையாட்டை அவதானித்ததாக சொல்லிக் கொள்கிறார்கள். அந்த விளையாட்டை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்படியே அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு அந்த விளையாட்டை பார்ப்பதற்கு அவருக்கு அனுமதி அளிக்கிறார்கள், அவகாசம் கொடுக்கிறார்கள். ஆனால் ஒரு விடயத்தையும் செய்கிறார்கள் அப்படின்னா, அவங்களுக்கு மேலால ஒரு போர்வையால அவர்களை மறைத்துக் கொண்டார்கள். அவர்கள் அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவாயிருக்கிறது. இதே அறிவிப்பு வேறு கிரந்தங்களிலே வருகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதரும் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் விளையாட்டை பார்ப்பதற்காக வேண்டியே போனதாகவும் அங்கு போய் அவர்கள் அப்படியே பார்த்து கொண்டிருந்ததாகவும் இந்த செய்தி பதிவாயிருக்கிறது. எனவே இந்த செய்தி என்ன சொல்ல வருகிறது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது குடும்ப வாழ்க்கையிலே எப்படி மனைவிமாருடைய உள்ளங்களை புரிந்து அவர்களுடைய வயதுக்கு ஏற்ப அவர்களுக்குரிய அந்த பொழுதுபோக்கை கூட அவர்கள் தடை செய்ய விரும்பவில்லை. புகாரியினுடைய அறிவிப்பிலே வருகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பொம்மைகள் வாங்கி கொடுப்பார்கள். குதிரை போன்ற ஒட்டகம் போன்ற சில பொம்மைகளை வாங்கி கொடுப்பார்கள். அவர்கள் தங்களது வயதை ஒத்த சிறுமிகளோடு பிள்ளைகளோடு வீட்டிலே விளையாடி கொண்டிருப்பதாகவும் புகாரிலே செய்தி பதிவாயிருக்கிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் தனது மனைவிமார்களோடு மிக அன்பாக இரக்கமாக உணர்வுகளை காயப்படுத்தாது. நாங்கள் குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது அந்த பிற கணவன் மனைவி இரண்டு பேருக்கு மத்தியிலே பரஸ்பரம் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற, உணர்வுகளை புரிந்து உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற ஒரு மிக முக்கியமான செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது உணர்வுகளை எப்பொழுதும் காயப்படுத்தியதில்லை. அதனால் தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களுக்கு மத்தியிலே அன்பையும் நெருக்கத்தையும் பாசத்தையும் பிணைப்பையும் நெடூடி காலம் வாழச் செய்தார்கள். எனவேதான் அல்லாஹு தாலா அந்த அன்பின் நிமித்தம் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுவர்க்கத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சுவர்க்கத்திலும் மனைவியாக இருப்பார்கள் என்ற அந்த சுபசோபனத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே, திருமண வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே இப்படியான உணர்வுகளை புரிந்து கொள்கின்ற, உணர்வுகளை மதிக்கின்ற, உணர்வுகளை கொச்சப்படுத்தி காயப்படுத்தாத ஒரு உன்னதமான நிலைக்கு என்னுடைய குடும்ப வாழ்க்கை செல்லும் என்றால், உலகத்திலே கணவன் மனைவியாக வாழுகின்ற ஒரு தம்பதியினர் மறுமையிலும் அவர்கள் சுவனத்திலே கணவன் மனைவியாக வாழ முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். எனவே நான் விரும்புகிறேன் என்னுடைய மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று, அதுபோன்று மனைவியும் என்னிடம் இருந்து எதிர்பார்ப்பாள். எனவே இரண்டு புறங்களில் இருந்தும் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்பட வேண்டும். உணர்வுகள், அவர்களுடைய உணர்வுகள் மழுங்கடிக்கப்படாமல் அதனை வெளிப்படையாக பேசி புரிந்து கொள்கின்ற ஒரு நிலை ஏற்பட வேண்டும். இப்படி இருந்தால் அந்த குடும்ப வாழ்விலே மகிழ்ச்சி இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை மிக தெளிவாக காட்டுகிறது. எங்களுடைய வாழ்க்கையை இப்படி சீரான ஒழுங்கான ஒரு வாழ்வு ஒழுங்குக்கு நாங்கள் கொண்டு வந்தால் நிச்சயமாக அது சிறப்பானதாக அமையும். உலகத்திலும் பயன் தரக்கூடியதாக, மறுமையிலும் பயன் தரக்கூடிய குடும்ப வாழ்க்கையாக மாறும். வல்லவன் அல்லாஹ் தஆலா சிறந்த முன்மாதிரி குடும்பங்களை உருவாக்கி அந்த குடும்பத்திலே நட்பிரஜைகளை உருவாக்கி நாளை மறுமையிலும் அதே குடும்பத்திலே அதே சுவனத்திலே குடும்பமாக இருக்கின்ற பாக்கியத்தை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.